வடமதுரை ஊராட்சியில் அனுமதி இன்றி மண் அள்ளி வந்த டிராக்டர்களை பொதுமக்கள் சிறை பிடித்து வருவாய்த்துறை அதிகாரிகளை முற்றுகை இட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் வடமதுரை ஊராட்சியில் செங்காத்தாகுளம் பகுதியில் அனுமதி இன்றி மண் அள்ளி வந்து பெரிய காலனியில் உள்ள தனியார் மருத்துவமனை வளாகத்தில் கொட்டி வந்தனர். இதனை அறிந்த கிராம மக்கள் மற்றும் பொதுமக்கள் டிராக்டர்களை சிறை பிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு வந்த வருவாய்த்துறை அதிகாரிகளை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இப்பிரச்சினை குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு பெரியபாளையம் காவல் நிலைய போலீசார் விரைந்து வந்தனர். சிறைபிடிக்கப்பட்ட மூன்று டிராக்டர்களை பறிமுதல் செய்து காவல் நிலையம் கொண்டு வந்தனர். மேலும் மண் அள்ள பயன்படுத்தி இரண்டு ஜேசிபி இயந்திரங்களை பறிமுதல் செய்ய சென்றபோது ஜேசிபி ஆபரேட்டர்கள் தப்பி ஓடிவிட்டனர். இதனால் ஜேசிபி இயந்திரங்களை பறிமுதல் செய்ய முடியாமல் போலீசார் ஏமாற்றத்துடன் காவல் நிலையம் திரும்பினர். இச்சம்பவம் இப்பகுதியில் பெரும் பரபரப்பை.
பிரஸ் வர வரங்க, பேசுங்க, நீங்க பேசுங்க
நீ ஊர் தலைவர்களால பேசாத, மக்கள் பேசுற கலெக்டர் கூட.
சார். நீங்களே ரிட்டையர்
அவரே
தயா சார், ஃபர்ஸ்ட் அவர் யாருன்னு கேளுங்க.
தெரியல எனக்கு.
நீங்க யாரு? நீங்க ரிட்டையர்மெண்ட் தானே? நீங்க எதுக்கு இருக்கீங்க? நீங்க ரிட்டையர்மெண்ட் தானே? நீங்க எது ரிட்டையர்மெண்ட் ரிட்டையர்மெண்ட் நீங்க எதுக்கு சார் இருக்கிறீங்க? நீங்க எதுக்கு இருக்கீங்க? நீங்க எதுக்கு இருக்கீங்க?
முதல்ல
வாங்க. நீங்க எதுக்கு இங்க இருக்கிறீங்க? நீங்க ரிட்டையர்மெண்ட்.
இங்க வந்து ஒர்க் பண்றதுக்கு எந்த அதிகாரியா? எந்த அதிகாரி உனக்கு
மச்சான் மச்சான் நம்ம வேலைக்கு போகலாம்.
இல்ல, எங்க எங்க ஓட்டுனதா? இங்க கிடையாது. இங்க ஓட்டுறேன். செங்கத்தை கொளுத்தி எடுத்துட்டு போ. செங்கத்தை வச்சு ஏறி அந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம் போடுறது. லோக்கல் வீடியோ பேசுறீங்களா? லோக்கல் வீடியோ தவிர அவங்க பர்மிஷன் வாங்குறீங்களா? சொன்னீங்களா? பேசுறீங்க. எந்த அதிகாரி உனக்கு ஆர்டர் கொடுத்தது சொல்லியா? எந்த அதிகாரி உனக்கு ஆள் ஆர்டர் கொடுத்ததா? எந்த அதிகாரி உன்னை வந்து இங்க ஓட சொன்னாங்க? ஆர்டர் ஆர்டர் கேட்க அந்த அதிகாரி உங்க பேர் மென்ஷன் பண்ணி எந்த அதிகாரி சொன்னாங்க சொல்லுங்க. எதுவுமே தெரியாது வந்து பேசிட்டு எந்த அதிகாரி?
நம்ம மேடமே
நீ பிரஸ்ல போடு, அவர் வார்த்தை அவர் நம்மளால பேசுது. ஏப்பா நீ பர்மிஷனா கொடுத்தாரு, ஊர் மக்களை கேட்டா பர்மிஷன் கொடுக்கணும். என்ன கொடுக்கலாமா என்ன வச்சு நாலு பேர் கேளுங்க. தாசில்தார் வரட்டுங்க, இங்க நாங்க பேசுறோம். தாசில்தார் கூட பேசுவேன். தாசில்தார் கலெக்டர் ஆர்டிஓ எல்லாமே அவங்களாம் பேசுறேன். நாங்க அப்புறமே இருங்க, கம்முனு இருங்க.
கரெக்டா நீங்க தான் சொன்னீங்க, எங்க ஊர் ஏரி ரெண்டு பேர் சொல்றீங்களா?
வரட்டுங்க, நான் பேசுறேன். நாங்க பேசுறேன் அவங்களால.
ஏய், இவங்க ரெண்டு பேர் ஏறுங்க, ரெண்டு பேரும் இவங்க ஊர் வர மாதிரி ஏறிடுறாங்க. எந்த ஏரியா அது சொல்லிட்டு ஃபோன் பண்ணி பாப்பா.
பட்டா போட்டு ஒருத்தர் இல்லையா? ஆ, பட்டா எங்கேயோ கொடுத்துக்கிறோம், எங்கேயோ தலை வந்து இங்க ஓட சொல்றீங்க. அது எப்படி சொல்லுங்க ஐயா? உங்களை தான் சார் கேட்குறேன் சார், கிட்ட பேசுறாங்க இல்லைன்னு சொல்றோம். ஆ, எங்க எங்க விஎம்ஓ சொன்னதே முடியாது.
சொல்லுங்க.
உங்க விஏ யாரு?
பதில் சொல்லுங்க. அது ஒரு ஒரு நாள்
என் எத்தனை காப்பி சொன்னீங்களா?
உயர் அதிகாரி வரட்டுங்க, உயர் அதிகாரி
எங்க
கேட்கும் போது பதில்
வரட்டும்.
விஎம்ஓ சொன்னது
சொல்லுங்க.
இப்ப நாங்க என்ன தப்பு பண்ண உயர் அதிகாரி சொல்லிட்டு நாங்க டிஸ்டன்ஸ் தப்பா இல்ல நாங்க பேச தப்பா சொல்லிட்டோம், உயர் அதிகாரி சொல்லிட்டோம்.
ஒத்துக்கணும்னு சொல்றீங்க இல்லையா கேள்வி கேட்டாரு சார்? கேள்வி நான் தப்பா கேட்கல உங்களை.
உட்கார பேச
ஏரி எங்களுது, என் எத்தனை என் சர்வே நம்பர் சொல்லுங்க.
வண்டி எடுத்து போறதுக்கா காப்பாத்துக்கா யாராவது நினைச்சீங்களா? ரோட்ல மறியல் உட்கார நாங்க
இவன் ஆசைப்பட்டு ஓட்டி
போலீஸ் வரே அந்த பொம்பளை நூறு அடி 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 அட மாட்டேன் இன்ஸ்பெக்டர்
நாங்க இல்லாத வேஸ்ட் மட்டும் போட்டு இருபதாயிரம் ஆறாயிரம் பதினாறாயிரம் பதினாறாயிரம் நாங்க ஓட்டுறோம். எங்க ஊர் ஏறி நான் கறி வச்சுக்கிறோம், மாட்டு வண்டி ஓட்டு போட்டுருக்கேன்.
தெரிஞ்சுட்டு எல்லா கதையும் இப்போ அடிக்கிறாங்க.
இவன் மட்டும் தனிப்பட்ட ஆளுக்கு நீ ஏன் வந்து ஓட்டுறேன்? அரசாங்கத்தில் வேலை செய்யறாரு இல்ல, நான் கேட்கறேன்.
ஏம்பா ஏம்பா பேருக்கு நூறு போறேன்பா போலீஸ் என்னால வராங்க
அவர் யாரு? அவருக்கு உனக்கு என்ன லிங்க் இருக்கு?
சொல்லுங்க. யாருக்கா
ஏங்க பத்து கடை மண்ணு போட்டு இது பஸ் நடக்கிற பஸ் நட
இன்ஸ்பெக்டர் நூறு போட்டு எடுக்கலையா?
ஓட்டுன்னா அவ பர்மனெண்ட் எடுத்து காமிச்சாங்க.
ஆ
சர்வே நம்பர் வந்து அங்க காந்தி நகரம் அவங்க அந்த இடம் இருக்குது.
எடுத்துக்க, அங்க எடுத்துக்க.
அந்த இடத்துக்கு சர்வே நம்பர் போட்டுருக்குது. நீங்க இங்க எப்படி ஓட்டுறாங்கன்ட்டு தான் நாங்க கேட்கறதுக்கு தான் நாங்க வந்தோம்.
ஏன்னா தப்புனா நீங்க வந்தே கூட நான் அவங்க சார் மாத்தி
பாஞ்சாவது நடனா ஓட்டிக்கிறது என்ன பேசுங்க
மேடம் போன் பண்ணி வர
தப்பா கொடுத்துட்டு
நீங்க?
வச்சாங்க.
மாத்தி ஓட்டுறாங்க. நீங்க வர வேண்டியது சார். நீங்க அவங்க தான் பதில் சொல்லணும்.
மேடம் போன் பண்ணி வர சொன்னாங்க, நீங்க வந்தீங்க.
நீங்க வர வேண்டியதே இல்லை.
நீங்களா தற்செயலா வரல.
அதனால நாங்க வந்தோம்.
உங்களுக்கு வேலையே இல்லை சார்.
கரெக்டா சொல்லுங்க.
நீங்க பர்மனெண்ட்
எப்படி?
நீங்க எப்படி கரெக்டா வந்துருவீங்க?
கரெக்டா கொடுத்துக்கிறீங்க. அங்கிருந்து அங்க போகுதுன்ட்டு உங்க வேலை முடிஞ்சு போச்சு.
மேடம் சொல்லாம எப்படி வந்தீங்க?
இங்க வர வேண்டிய அவசியமே இல்லை.
ஆட்டோமேட்டிக்கா எந்த பிரச்சனை மண் ஓட்டு.
நீங்க நீங்க போலாம் சார். தப்பா ஓட்டிக்கிறாங்க, பூச்சிங்கிறாங்க லோக்கல் ஆளு.
வடமாடு ஏறி எவனை கை வைக்க கூடாது சொல்லிட்டு எங்க விஷயம் பொதுமக்களை
நீங்க வர வேண்டியது இல்லை சார். நீங்க கரெக்டா பர்மனெண்ட் நான் நீங்க சொல்ற மாதிரி அங்க கொடுத்துருக்காங்க.
ஏன்
அங்க போனா உங்களுக்கு ஒண்ணுமே இல்லை. நீங்க வர வேண்டியது
நாங்க
புடிச்சு போனா உங்க லோக்கல் ஆளு.
எங்களோட சொத்து நாங்க பார்த்து போட்டு சாப்பிட்டோம். நாங்க பராமரிப்பு ஏறி வச்சு பயிர் இதை வச்சுதான் நாங்க ஆயிரத்தி அஞ்சு நாங்க நாங்க பயிர் வச்சுக்கிறோம்.
யார் சார் வடமலை
உங்க விஷயத்தை கண்டபடி வாரி போட்டு எல்லாத்தையும் பண்ணி விட்டு என்ன கிடைக்கணும்?